Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு லோடு வண்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லோடு வண்டி தேடிட்டு இருக்கவங்க மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேறு கார்ஸ் தேடுறவங்க நெக்ஸ்ட் அப்டேட் பார்த்துக்கலாம். இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு லோடு வண்டி வந்திருக்குங்க. ஒன்று வந்து இந்திரா we fifty, இன்னொன்று சுப்ரோ மினி டக்ஸ். இந்த ரெண்டு வண்டி பற்றி பார்க்குறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய நோட் வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்திரா we fifty. இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை தான். அவங்க நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருவோம். ரெண்டு வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷனும் உடுமலைப்பேட்டை தான். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது இந்திரா we fifty ரெண்டாயிரத்தி இருபது மூ இருபத்தி மூணு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் வந்து ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. சைடு லுக் எல்லாம் பாருங்கள். சேனல்லாம் அடித்து வண்டி நல்லா இருக்குது. சேஸ்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் தான், ஒரே ஒரு ஓனர் கண்டிஷன் தான். இந்த ரெண்டு வண்டியுமே ஒரு ஓனர் கண்டிஷன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ஒரு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃபிஃப்டி தொட்டி எல்லாம் பாருங்கள். தொட்டி எல்லாம் ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து லைவில் தாங்க இருக்குது. ரெண்டு வண்டியிலுமே எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்து we fifty பார்க்குறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே செவன்ட்டி பெர்சன்டேஜ் இருக்கும். எல்லா டயருமே செவன்ட்டி பெர்சன்டேஜ் இருக்கும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லுவாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் வந்து உடுமலைப்பேட்டை தான். அவங்க நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நேரில் போய் செக் பண்ணி வண்டி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா சுப்ரோ மினி ட்ரக்ஸு. இந்த சுப்ரோ மினி ட்ரக்கும் நீங்கள் எங்கே பார்க்கணுன்னா உடுமலைப்பேட்டை தான் பார்க்கணும். இவங்களோட நம்பரும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்க்குறது வந்து சுப்ரோ மினி ட்ரக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் தான். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் தான். நம்பர் ஆஃப் ஓனர் வந்து ஒன்று. வண்டியில் வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவில் தான் இருக்குது. வண்டியோட சைடு லுக் எல்லாம் பாருங்கள். வண்டியில் சேனல்லாம் அடித்த வண்டி வந்து ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். இருபத்தி மூணு மாடல், கிலோமீட்டரும் பத்தாயிரத்து கிலோமீட்டர் உள்ளே தாங்க ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. முக்கியமாக இது லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி ஓடி கிலோமீட்டர் எவ்வளோ பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வண்டி வந்து ரன் ஆயிருக்குங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே செவன்ட்டி பெர்சன்டேஜ் இருக்கும். வண்டி வந்து ஒரு குட் கண்டிஷன். எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குது. ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், லைஃப் டேக்ஸ் வண்டி. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் போனீங்கன்னா வண்டியை நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா வண்டி வந்து அவ்வளோ தரமாக இருக்கும். இன்டீரியரும் சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. பாருங்கள், வண்டி வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த சுப்ரோ மினி ட்ரக்கும் இந்திரா ஃபிஃப்டியும் ஒரே இடத்துல தான் கிடக்கு. உடுமலைப்பேட்டை தான். அவங்களோட நம்பர்லாம் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நேரில் போய் செக் பண்ணி வண்டி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். மறக்காமல் லோடு வண்டிங்க தேவைப்பட்டுச்சுன்னா நேரில் போய் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நன்றி.